மணிப்பூர் குற்றப்பத்திரிகை என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில், மனிதம் கொல்லப்பட்ட மணிப்பூருக்கு இதுவரை பிரதமர் மோடி போகவே இல்லை. உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரே ஒரு தடவை போனார். இதுதான் மக்களை காக்கும் அவர்களது லட்சணம் என விமர்சிக்கப்பட்டுள்ளது. மிகச்சரியாக ஓராண்டு ஆகிவிட்டது மணிப்பூர் பற்றி எரிய தொடங்கி. இன்று வரை நிலைமை மாறவில்லை. மாறாததற்கு என்ன காரணம்? யார் உண்மையான காரணமோ அந்த காரணத்தின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. யார் காரணம்? மணிப்பூர் காவல்துறையே காரணம் என்று குற்றப்பத்திரிகையை வாசித்து விட்டது சிபிஐ. நேற்றைய தினம் சிபிஐ தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகை மணிப்பூர் மாநிலத்தை ஆளும் பாஜக அரசு, ஒன்றிய பாஜக அரசு, குறிப்பாக உள்துறை அமைச்சகத்தை வெட்கி தலைகுனிய வைத்துள்ளது. ஆனால் அவர்களுக்கு இதெல்லாம் இருக்குமா என்பது சந்தேகம்தான் என முரசொலி நாளேடு சாடியுள்ளது. மணிப்பூரில் இரு சமூகத்தினருக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே நான்காம் தேதி அந்த மாநிலத்தில் உள்ள காங்போக்பி மாவட்டத்தில் இரண்டு குக்கி சமுதாய பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டார்கள். அவர்களை நிர்வாணமாக்கி கலவரக்காரர்கள் அழைத்து வந்தார்கள். ஆயிரத்திற்கு மேற்பட்டோர் இதனை வேடிக்கை பார்த்தார்கள், படம் பிடித்தார்கள், அதை பொதுவெளியில் வெளியிட்டார்கள். இவை அனைத்தையும் மணிப்பூர் பாஜக அரசு வேடிக்கை பார்த்ததாக முரசொலி நாளேடு குற்றம் சாட்டியுள்ளது. உலகமே கண்டித்த கொடூரமான சம்பவம் இது. இது தொடர்பாக சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. அசாம் மாநிலத்தில் இந்த வழக்கு நடைபெற்று வருகிறது. அசாம் மாநிலம் குவாஹாட்டி சிபிஐ நீதிமன்றத்தில் ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த குற்றப்பத்திரிகை சொல்வது என்ன தெரியுமா? கலவரக்காரர்களை விட மணிப்பூர் மாநில காவல்துறையினர் கொடூரமாக நடந்துள்ளனர், இரக்கமற்று நடந்து கொண்டுள்ளனர். அந்த இரண்டு பெண்களை ஆயுதம் தாங்கிய ஆயிரத்திற்கு மேற்பட்டோர் விரட்டி வந்தார்கள். அந்த பெண்கள் இருவரும் தப்பித்து காட்டுக்குள் ஓடினார்கள். சாலையோரத்தில் ஒரு காவல்துறை வாகனம் நின்று கொண்டிருந்தது. அதை பார்த்ததும் அதற்குள் ஓடி ஒளிந்து கொண்டார்கள். அந்த வாகனத்தில் ஓட்டுநர் இருந்தார். காவல்துறை அதிகாரிகள் இருவர் உள்ளே உட்கார்ந்திருந்தார்கள். நான்கைந்து காவலர்கள் அந்த வாகனத்துக்கு அருகில் நின்று கொண்டிருந்தார்கள். அந்த இரண்டு பெண்களோடு ஆண் ஒருவரும் ஓடி வந்தார். தங்களை பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போய்விடுங்கள் என்று அந்த ஆண் காவலர்களிடம் கெஞ்சினார். ஆனால் காவலர்கள் இந்த வாகனத்தில் சாவி இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். அந்த பெண்களை காப்பாற்ற காவலர்கள் மறுத்துவிட்டனர். அதற்குள் கலவரக்காரர்கள் அந்த வாகனத்தை சூழ்ந்து விட்டார்கள். உடனடியாக காவலர்கள் அனைவரும் ஓடிவிட்டார்கள். வாகனத்திற்குள் இருந்த இரண்டு பெண்களையும் கலவரக்காரர்கள் வெளியில் இழுத்து வந்தார்கள். நிர்வாணப்படுத்தினார்கள். ஊர்வலமாக அழைத்து வந்தார்கள். பாலியல் வன்கொடுமை செய்தார்கள் என்கிறது சிபிஐ தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகை. பாஜக ஆட்சி எத்தகையது என்பதற்கு உதாரணம் இந்த சம்பவம் என முரசொலி நாளேடு சாடியுள்ளது. ஆளும் பாஜக அரசின் முதலமைச்சர் பிரேன் சிங் மீது இதுவரை சிறு நடவடிக்கை கூட எடுக்கவில்லை பாஜக தலைமை. இந்தியாவின் அனைத்து குடும்பத்தினரும் மோடியின் குடும்பம் என்று சொன்னாரே, அவரது குடும்பத்தில் இந்த மணிப்பூர் பெண்கள் இருவரும் இல்லையா?
பாஜக ஆட்சியில் அதன் முதலமைச்சரை காப்பாற்றுவதில்தான் கவனமாக இருந்தார்களே தவிர மணிப்பூர் பெண்களை காத்தார்களா? முன் காப்பாற்ற முடியவில்லை என்றாலும் பின்னராவது அந்த மாநில பாஜக அரசின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா? இல்லை, எதுவும் இல்லை என முரசொலி நாளேடு சாடியுள்ளது. மே மாதம் இந்த கொடூரம் நடந்தது. நாடு முழுவதும் பாஜக அரசு தலைகுனிந்து நின்றது. அப்போது மணிப்பூர் முதலமைச்சர் பிரேன் சிங் பேட்டியை தமிழ்நாட்டில் ஒரு நாளிதழ் மிகப்பெரிய அளவில் வெளியிட்டது. குக்கியின பெண்களை ஆடை களைந்து ஒரு கும்பல் இழுத்து வரும் காட்சி சமூக வலைதளங்களில் பரவிய பிறகு இது போல நிறைய நடந்துள்ளதே என்று சொன்னவர்தான் இந்த பிரேன் சிங். மே மாதம் நான்காம் தேதி நடந்த கொடூரத்துக்கு காரணமானவர்களை ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு மேல் கைது செய்கிறார் பாஜக முதலமைச்சர். அந்த வீடியோ காட்சிகள் பொதுவெளியில் வெளியான பிறகுதான் இந்த கைது நடவடிக்கை நாடகத்தையே அவர் நடத்தினார் என முரசொலி நாளேடு விமர்சித்துள்ளது. மணிப்பூரில் பாதிக்கப்பட்ட பெண்களை சந்திக்க டெல்லி மகளிர் ஆணைய தலைவி சுவாதி மாலிவால் போகப் போவதாக சொன்னதும் தடுத்தவர் இந்த பிரேன் சிங். தடையை மீறி மணிப்பூர் தலைநகர் இம்பால் சென்றார் சுவாதி. வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட இரண்டு பெண்களின் குடும்பங்களை நான் சந்தித்தேன். இதுவரை யாரும் அவர்களை சந்திக்க வரவில்லை. மணிப்பூரில் நிர்வாணமாக அணிவகுத்து செல்லப்பட்ட இரண்டு பெண்களுக்கும் அரசிடமிருந்து எந்த ஆதரவும் கிடைக்கவில்லை, இழப்பீடும் வழங்கப்படவில்லை என்று சுவாதி சொன்னார். இன்று வரை முதலமைச்சர் பிரேன் சிங்கோ அல்லது எந்த கேபினெட் அமைச்சரோ அல்லது மூத்த மாநில அரசாங்க அதிகாரியோ அவர்களை சந்திக்கவில்லை என்று அந்த இரண்டு பெண்களும் சொன்னார்கள். இப்போது சொல்லுங்கள், குற்றப்பத்திரிகையை யார் மீது தாக்கல் செய்ய வேண்டும்? யார் குற்றவாளிகள்? அந்த காவலர்கள் மட்டும்தானா? கைகட்டி வேடிக்கை பார்த்த மணிப்பூர் மாநில அரசும் ஒன்றிய பாஜக அரசும் குற்றவாளிகள் அல்லவா? பாஜக முதலமைச்சர் பிரேன் சிங்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பொறுப்பேற்க வேண்டாமா என முரசொலி நாளேடு வினவியுள்ளது.